வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற முக்கியமான பதிவு திருமண சடங்குகளும் அதன் விளக்கமும் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேருக்கு திருமணத்தில் நடக்கிற பந்தக்காலில் இருந்து கடைசியாக அருந்ததி பார்க்குறது, பால் பழம் கொடுக்கறது முதற்கொண்டு கடைசி வரைக்கும் எல்லாமே எதற்காக அப்படின்றது நமக்கு தெரியாது. அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். எல்லோரும் மறக்காமல் பதிவையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. நம்முடைய இந்து சமயத்தில் திருமண நிகழ்ச்சியின் போது செய்யப்படும் சடங்குகள் ஒவ்வொன்றுத்துக்கும் அர்த்தம் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். பந்தக்கால் நடல். நாட்கால் நடல் என்பது பந்தக்கால் நடுதல் என்று ஆனது. பந்தக்கால் நடவேண்டிய குழியில் வெள்ளி நாணயம், பூ, நவதானியம் இவற்றை போட்டு பந்தக்கால் நட வேண்டும். அவைகளுக்கு தீய சக்திகளை உள்வாங்கிக் கொள்ளும் ஆற்றல் உண்டு. இதன் காரணமாகவே கோபுரங்களில் கூட நவதானியம் இடப்படுது. மங்கள காரியம் நிகழும் இல்லத்தில் தீய சக்திகள் எதுவும் நெருங்காது பாதுகாக்கவும், பிரபஞ்சத்தில் உள்ள பஞ்சபூதங்களுக்கும் அறிவிப்பு செய்து ஆசி பெறும் நோக்கமாகவும் பந்தக்கால் நடப்படுது. அடுத்ததாக பொன் நொறுக்குதல். திருமாங்கல்யம் என்பது சுமங்கலியின் சின்னம். நல்ல நாளில் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்கு மாப்பிள்ளை வீட்டில் வைத்து உரிய நபரிடம் புதிய பொன் கொடுத்து திருமாங்கல்யம் செய்ய வேண்டும். நிச்சய தாம்பூலம். நிச்சய தாம்பூலம் என்பது தெய்வீகமான ஒரு சம்பிரதாயமாகும். நம்மையெல்லாம் தாயாக இருந்து காக்கும் இறைவியாம் அம்பாளுக்கு புடவை சாத்தி வழிபட ஒரு தாம்பூலத்தில் புடவை வைத்து அர்ச்சித்து அதை அன்னைக்கு சாத்தி நம் குலம் காக்க வேண்டி வழிபட வேண்டும். இது போன்ற ஒரு சம்பிரதாயமே நிச்சய தாம்பூலமாகும். மாப்பிள்ளை வீட்டார் ஒரு தாம்பூலத்தில் மங்கள பொருட்களான மஞ்சள் கலவை, வெற்றிலைப்பாக்கு, தேங்காய், பழங்கள், பூச்சரம் ஆகியவற்றை நிரப்பி அதில் புடவை வைக்கப்பட்ட தாம்பூலத்தை பெண் வீட்டாருக்கு கொடுத்து தமது குலம் வரும் கன்னிகையாம் கற்பு நெறியுள்ள பெண்மகளை உறுதி செய்யும் நிகழ்வே நிச்சய தாம்பூலமாகும். காப்பு கட்டுதல். காப்பு என்பது அரண் போன்றது. அசுர சக்திகளால் இடையூறுகள் வராமல் தடுப்பதற்காகவும், காப்பு கட்டியதில் இருந்து மறுநாள் காப்பு அவிழ்க்கும் வரை திருமணம் சம்பந்தமான அனைத்து நிகழ்ச்சிகளையும் தடையின்றி செய்வேன் என்பதை உறுதி செய்யும் சடங்காகும். அனைத்து நிகழ்ச்சிகளும் தடையின்றி நடைபெறும் வண்ணம் இடையூறு வராமல் காக்குமாறு தெய்வத்தை வேண்டி கட்டப்படுவது. முளைப்பாலிகை. நவதானியத்தின் மூலம் நவக்கிரகங்களை சாந்தி செய்வது. முளைப்பாலிகையில் இடப்படும் நவதானியங்கள் வளர்வது போல் குடும்பமும் செழித்து வளரட்டும் என்பதற்கான அடையாளச் சடங்கு. கள்ளங்கபடமற்ற குழந்தைகளின் உள்ளம் தெய்வீக பண்பின் உறைவிடம். எனவே சிறுமியர் மூலம் இச்சடங்கு நடத்தப்படுது. தாரை வார்த்தல். தாரை என்றால் நீர் என பொருள். நீருக்கு தீட்டு இல்லை. திருமணச் சடங்குகளில் மிக முக்கியமானது தாரை வார்த்தல். தாரை வார்த்த பின்புதான் மணமகன் மணமகள் கழுத்தில் தாலி கட்டும் உரிமையை அடைகின்றான்.
என் மகளை தெய்வங்களின் சாட்சியாக உனக்கு மனைவியாக கொடுக்கிறேன் என மணமகளின் பெற்றோர் தாரை வார்த்து கொடுக்க, மணமகனின் பெற்றோர் உங்கள் மகளை இனி எங்களது மருமகள் ஆக ஏற்றுக்கொள்கின்றோம் என்பதற்கான உறுதிமொழி ஆகும். உரிமையை விட்டு கொடுப்பதற்கு அடையாளமாக செய்யப்படும் சாஸ்திர பூர்வமான சடங்கே தாரை வார்த்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. கெட்டி மேளம் கொட்டுதல். திருமணத்தில் மாங்கல்யம் கட்டும்போது கெட்டி மேளம் கொட்டுவது வழக்கம். மங்கள காரியம் நிகழும் அந்நேரத்தில் எந்த ஓசையும் மணமக்களின் காதில் விழக்கூடாது என்பதற்காகவும், சிலர் வேறு சில விஷயங்களில் கவனம் செலுத்தினாலும் பேசிக்கொண்டிருந்தாலும் அனைவரது கவனத்தையும் தாலி கட்டும் நிகழ்வில் திசை திருப்புவதற்காகவும் கெட்டி மேளம் கொட்டப்படுகிறது. தாலி கட்டுதல். தாலி என்பது மணமகன் மணமகள் கழுத்தில் கட்டும் மஞ்சள் கயிறு ஆகும். மஞ்சள் நிறம் இந்துக்களின் புனித நிறம். மேலும் தாலி என்பது ஒரு பெண்ணுக்கு அடையாள சின்னமாகும். தலை நிமிர்ந்து நடந்து வரும் ஆடவர் ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது கழுத்தில் தாலியை பார்க்கும் பொழுது இவள் மற்றவருக்கு உரியவள் என ஒதுங்கி போய்விடுவார். தாளம் பனை என்ற பனை ஓலையினால் செய்த ஒன்றையே பண்டைய காலத்தில் மணமகன் மணமகள் கழுத்தில் கட்டி வந்தபடியால் இதற்கு தாலி என்ற பெயர் வந்தது. தாளமாகிய பனை ஓலையினால் செய்தது என்பது இதன் பொருள். பனை ஓலை தாலி அடிக்கடி பழுதுபட்டதால் நிரந்தரமாக இருக்க உலோகத்தால் ஆன தாலி செய்து பயன்படுத்தினர். பின்னாளில் அதனை பொன்னால் செய்து பொற்றாலியாக்கினர். தாலியின் உண்மையான அடையாளம் பொன்னில் செய்வதால் அல்ல, ஒரு விரலி மஞ்சளை எடுத்து கயிற்றால் கட்டி கழுத்தில் முடிச்சு போடுவது கூட தாலிதான். இயல் மஞ்சளை எடுத்து வெயிலில் காய வைத்து நீரில்லாமல் வற்ற வைத்து, அதாவது விரல் விரலாயிருக்கும் மஞ்சள் என்பதால் விரலி மஞ்சள் என்பர். தாலியின் சூட்சமம் மஞ்சள் கயிறு கட்டுதல் ஆகியவற்றில் அடங்கியிருக்கிறதே தவிர பொன், பணம், சங்கிலி என்பதில் கிடையாது. தாலி என்பது ஒரு பெண்ணிற்கு வேலி, அதை அவள் தாண்டவும் முடியாது. அக்னி வளர்த்தல். வேதங்களில் கூறப்பட்டபடி அக்னி சாட்சியாக திருமணம் நடைபெற வேண்டும். தம்பதியர்களின் எதிர்கால ஒழுக்கத்தில் அக்னி பகவான் சாட்சியாகிறார். அவர்கள் வழி தவறினால் அந்த அக்னி அவர்களது உள்ளத்தை எரிக்கிறார், அவர்களை தண்டிக்கிறார். அதனால்தான் கற்பு நிறைந்த பெண்ணை கற்பு கனல் என்கிறார்கள். அம்மி மிதித்தல். எல்லா குடும்பங்களுக்கும் இன்றியமையாதது அம்மி. அம்மி மீது கால் வைப்பது என் கால் உன் மீதுதான் இருக்கும், உன்னை தாண்டி போகாது என்று சத்தியம் செய்வதே ஆகும். படி தாண்டாத பத்தினி என்பதும் வழக்கு. படியை தாண்ட மாட்டேன் என்பதே அம்மியின் மீது சொல்லப்படும் உறுதிமொழியாகும். அம்மி மிக உறுதியுடனும் ஒரே இடத்தில் அசையாமலும் இருக்கும். திருமணத்திற்கு பின் பெண் புகுந்த வீட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் மன உறுதியுடன் எதையும் எதிர்கொள்ளும் பக்குவத்தை கொண்டிருக்க வேண்டும் என்பதை உணர்த்தவே அம்மி மிதிப்பது ஆகும். அருந்ததி பார்த்தல். அருந்ததி என்பது சப்த ரிஷிகளில், அதாவது 7 ரிஷிகளில் ஒருவரான வசிஷ்டர் அவர்களின் மனைவி ஆவார்.
7 ரிஷிகளும் வானில் நட்சத்திரங்களாக ஒளி வீசுகிறார்கள். இதைத்தான் நாம் துருவ நட்சத்திரம் என்கிறோம். 7 நட்சத்திரங்களில் 6வது நட்சத்திரம் இருப்பவர் வசிஷ்டர் ஆவார். இவருடைய மனைவியே அருந்ததி ஆவார். வசிஷ்டரும் மனைவி கற்பு நெறியோடு விளங்கியவள். மேலும் அவர்கள் இருவரும் ஒற்றுமையுடன் வாழ்ந்தவர்கள். மணமகளும் அருந்ததியைப் போல் கற்பின் நட்சத்திரமாக வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக அருந்ததி பார்க்கப்படுகிறது. பால் பழம் கொடுத்தல். பால் போன்ற வெள்ளை உள்ளத்தோடு பழம் போல இனிய இல்லறம் நடத்தினால் பாலோடு சேர்ந்த பழம் போல் வாழ்க்கை மிகுந்த சுவை பெறும். நிறை நாழி. நித்தமும் குத்துவிளக்கு என்று சொல்லக்கூடிய திருவிளக்கு அருகே வைத்து வழிபட்டால் நற்பேறுகள் பெருகும் என்பதும் ஐதீகமாகும். நன்றி.